Praise the Lord. இன்னைக்கு ஏசப்பா உங்களுக்காக சொல்கிற வார்த்தை என்ன அப்படின்னா, நொறுங்குண்ட இருதயம் உள்ளவர்களுக்கு கர்த்தர் சமீபமாக இருந்து நறுங்குண்ட ஆவியுள்ளவர்களை ரட்சிக்கிறார். ஆமீன். நொறுங்குண்ட இருதயம் உள்ளவங்களுக்கு ஆண்டவர் சமீபமாக இருக்கிறாராம். ரொம்ப பக்கத்தில் வந்துடுவாராம். அன்னாளை பற்றி உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அவங்க ரொம்ப நொறுங்குண்ட இருதயத்தோடு இருந்தாங்களாம். ஏன் அப்படி அவங்க இருந்தாங்கன்னா, அவங்களுக்கு குழந்தை இல்லாததுனால மனசில் ஒரே வேதனை. கணவர் என்னதான் ஆறுதல் படுத்தினாலும் அவங்க வேதனையோடு தான் இருந்தாங்களாம். சுற்றி இருக்கிறவங்களும் அவங்கள ரொம்ப காயப்படுத்தி பேசுவாங்களாம். குழந்தை இல்லைன்றதை சொல்லி சொல்லி அவங்கள வேதனைப்படுத்தி காயப்படுத்துறதுனால அவங்க எப்பவும் துக்கப்பட்டு அழுதுகிட்டே இருப்பாங்களாம். அப்படி அவங்க அழுதுகிட்டே இருக்கும்போது, நான் எவ்வளவு நாள் தான் இப்படி அழுதுகிட்டே இருக்க போகிறேன், இதுக்கு ஒரு முடிவு வேணும்னு சொல்லி ஆண்டவருடைய சமூகத்துக்கு வந்து மன கசந்து அழுதாங்களாம். நான் ஒரு மன கிளேசமுள்ள ஸ்திரீன்னு சொல்லி நொறுங்குண்ட உள்ளத்தோட கண்ணீர் விட்டு அழுதாளாம். அவங்க அப்படி அழுததுனால பாருங்க, ஆண்டவர் அவங்க பக்கத்தில் இறங்கி வந்துட்டாராம். அவங்களோட கண்ணீரை துடைச்சி ஆண்டவர் ஒரு அற்புதம் செய்து அவங்க நிந்தையை மாற்றினார். ஒரு குழந்தையை கொடுத்து அவளை ஆசீர்வதித்தார். எந்த இடத்துல அவமானப்பட்டு நின்னாங்களோ அந்த இடத்திலேயே அவள் சந்தோஷமா வாழும்படி கர்த்தர் செய்தார். ஆமாங்க, இருதயம் நொறுங்குண்டு ஒருத்தவங்க அழுறாங்க அப்படின்னா கர்த்தரால சும்மா இருக்கவே முடியாது. அவங்க பக்கத்துல வந்துடுவார். நீங்க ஒருவேளை இருதயம் நொறுங்குண்டவர்களா, காயப்பட்டவர்களா, கலங்கின இருதயத்தோடு இருக்கீங்களா அப்படின்னா உங்களுக்கு பக்கத்துல ஆண்டவர் வந்திருக்கிறாரு. அன்னாளுடைய கண்ணீரை துடைத்து அற்புதம் செய்தவர் உங்களுடைய கண்ணீரையும் துடைத்து நிச்சயமா ஒரு அற்புதம் செய்வார். விசுவாசிங்க, விசுவாசத்தோடு வார்த்தையை அறிக்கையிடுங்க, அற்புதத்தை பெற்றுக்கொள்ளுங்க. ஆமீன். God bless you.